திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏங்கினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அறவாழி அந்தணர் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீத்தார் இறைவனடி சேராதார். விசும்பின் துளிர்விழின் எல்லால் மற்றாங்கே புசும்புள் தலைகாண்பு அரிது. நீரின்றி அமையாது உலகினின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயிர்ப்பால தோறும் பழி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்தில் வைக்கப்படும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல். எப்பொருள் யார்யார் வாயின் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. அறிவினால் ஆகுவது உண்டோ பிறிது நோய் தன்னோய் போல் போற்றார் கடை. கற்க கசடற கற்பவை கற்கபின் நிற்க அதற்குத் தக. குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்பு என்பும் உரியர் பிறர்க்கு.